Hi viewers, welcome back our channel. இனி நம்ம வந்து இடம்னு பார்த்தீங்கன்னா Nagercoil to Marthandam ரோட்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணா கார்ஸ் தான் வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் அண்ட் செடான்ல நிறைய கார் கலெக்ஷன் இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க வந்து கார் எடுக்க கஸ்டமருக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி கொடுத்துதான் இருக்காங்க. வாங்க, இங்க இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்ப்போம். நம்ம லைனப்ல ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் வேரியன்ட். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த வண்டி டிரைவ் பண்ணுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்னாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ், மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்கு. இந்த காரோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் வரைக்கும் தான் கோட் பண்ணுறாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்ப்போம். அடுத்த லைனப்ல நம்ம பார்க்க போகிற காருன்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயான். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினாறு. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியர் இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஹூண்டாய் கம்பெனியோட இயான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி இப்போ டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணிற பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. Thank you. அடுத்த என்ன பிளான் நம்ம பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் எல்டி வேரியன்ட் இது. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இதோட டீசல் யூஸ்டு வெஹிக்கிள். இதோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க.
எல்லாமே கம்மி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இதோட டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். மாருதி ஸ்விஃப்ட்டு டீசல் கார் இது. இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா எல்டிஐ. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் வரையும் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். அடுத்த லைன் நம்ம பார்க்க போகிற கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் வேரியன்ட். இது ஒரு பெட்ரோல் யூஸ்டு கார் இது. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ், மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் விஎக்ஸ் வேரியண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த ஓனர் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அடுத்த லைன் நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் வேரியன்ட். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ண கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் தாராளமாக உட்காந்து போகிறது இது ஒரு பக்காவாக சூட் ஆகும் இந்த கார் இது. மாருதி ஆல்டோ எல்எக்ஸ் வேரியண்ட்டு. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும்.
இப்போ வரைக்கும் இந்த வண்டி ஓடிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பிரைஸ் வந்து எப்பவும் போலவே ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான்.
வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.
அடுத்து நம்ம நம்ம லைனப்பில் பார்க்க போகிற கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. இதோட எல்எக்ஸ் வேரியன்ட். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த வண்டி ஓடுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். Maruti Alto L X variant, second owner condition இருக்க வெஹிக்கிள் இது. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு இந்த கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நம்ம லைனப்ல அடுத்து பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இந்த காரோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் வேரியன்ட். இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. மாருதி வேகனார் விஎக்ஸ் மாடல். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸர் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. நம்ம லைனப்பில் அடுத்து பார்க்க போகிற கார் என்ன பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ, பவர் steering எல்லாமே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆட்டோமேட்டிக் கார் இது.
Hyundai i ten sports variant, ஒரு ஆட்டோமேட்டிக் கார் இது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காருக்கு இந்த கஸ்டமர் கோட் பண்ணிற பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் வரையும் கோட் பண்றாங்க. இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க கிட்ட இருந்து கார் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோட்டோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.